கிராமத்தைப் பார்த்தால் ஊரே மயில் வடிவில் அமைந்திருப்பது போல தெரியும் அதிசயம். மண்ணே இக்கோயிலின் திருமண்ணாக வாய்த்திருக்கிறது. இங்கு வரும் பக்தர்களுக்கு இத்திருமண்ணே விபூதி பிரசாதமாக அளிக்கப்படுகிறது. முருகக் கடவுள் ஒரு மலையின் மீது ஏறி திண்டுக்கல் மாவட்டத்தில் தாண்டிக்குடி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ பாலமுருகன் கோயில். திண்டுக்கல்லில் இருந்து கொடைக்கானல் செல்லும் வழியில் சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த ஆலயம். வத்தலக்குண்டில் இருந்தும் பஸ் வசதி உள்ளது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பது சான்றோர் வாக்கு. ஒரு அழகான மலையின் மீது பல சிறப்புகளோடு குமரக்கடவுள் காட்சி தரும் ஓர் அற்புதமான ஆலயம். போகர் முனிவருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்து அருளியது போல கற்பக மகா முனிவருக்கு கந்தக் கடவுள் காட்சி தந்தருளிய தலமிது என்கிறார்கள். பாலமுருகனாக வந்த முருகக் கடவுள் ஒரு மலையின் மீது ஏறி அமர்ந்து கொண்டார். அதன் பிறகு அந்த மலையை இடும்பனால் அசைக்கக்கூட முடியவில்லை. அதுவே பழனிமலை. இன்னொரு மலையை எடுத்துச் சென்றார் இடும்பன். அதுவே தாண்டிக்குடி மலை என்கிறது ஸ்தல புராணம். இக்கோயில் தீர்த்தமாக அங்குள்ள பாறையிலேயே சிறு பள்ளத்தில் என்றுமே வற்றாத தீர்த்தம் வருகிறது. இக்கோயிலிலிருந்து 75 அடி தூரத்தில் ஒரு மண்மேடு உள்ளது. இந்த மண்ணே இக்கோயிலின் திருமண்ணாக வாய்த்திருக்கிறது. இங்கு வரும் பக்தர்களுக்கு இத்திருமண்ணே விபூதி பிரசாதமாக அளிக்கப்படுகிறது. இங்கு மூலவரான முருகன் மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். பழனி முருகன் கோவிலில் உள்ள மூலவரின் அமைப்பே இக்கோவிலிலும் உள்ளது. பழனி முருகன் என்றே பக்தர்கள் அழைக்கின்றனர். தாண்டிக்குடி பாலமுருகன் ஆலயம். தாண்டிக்குடி கிராமத்திலிருந்து கோவிலை சென்றடைய 3 கிலோமீட்டர் அழகான மலைப்பாதையில் பயணம் செய்தால் பாலமுருகன் ஆலயத்தை அடைந்து விடலாம். மலையின் உச்சியில் இப்படி ஒரு அற்புதமான ஆலயமா என பிரமித்து மெய்சிலிர்த்துப் போகும் அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த ஆலயம். கோவிலின் அருகில் வலதுபுறம் மிகச் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படும் மலைப்பாறை ஒன்று உள்ளது. பழனி திருத்தலத்தை நோக்கியிருக்கும் அந்த பாறையில் கால் தடம் ஒன்று காணப்படுகிறது. அது முருகப்பெருமானின் கால் தடம் என்கிறார்கள். இங்கிருந்துதான் 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பழனிமலைக்கு முருகப்பெருமான் தாண்டிச் சென்றதாகவும் அதில் ஏற்பட்ட கால் தடம்தான் இது என்று கூறப்படுகிறது. மலை உச்சியில் அடர்ந்த காடுகளுக்கு மத்தியில் இருக்கும் இந்த அற்புத ஆலயத்தை அடைவது மிகவும் கடினம் என்பதால் அங்கு செல்ல முருகப்பெருமானின் பரிபூரண அருள் நமக்கு மிகவும் அவசியம். அதனால்தான் மலை அடிவாரத்தில் உள்ள தாண்டிக்குடி கிராமத்தில் உள்ள மக்கள் மேலே வந்து சிரமப்படக்கூடாது என்பதற்காக ஆலயத்தில் ஓர் மணி கட்டப்பட்டுள்ளது. இறைவனுக்கு பூஜை செய்யப்படும் போது ஒலிக்கப்படும் இந்த மணி அடிவாரம் வரையிலும் நன்றாக கேட்கும். அப்போது கிராம மக்கள் அங்கிருந்து